சரணமையப்பா எங்கள் குரு சாமியே சரணமையப்பா. கொண்டு போய் கொண்டு சேர்க்கணும் பகவானே சரணமையப்பா சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஐயப்போ சாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், சாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணம்.
சாமி சரணம், பகவதி சரணம், பகவதி சரணம். ஐயப்போ சாமியே சாமியே சாமியே.
அதான் வாங்கி கொடுத்தா அவருக்கு.
சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ இல்லாதி வீரனே இல்லாதி வீரனே
சுவாமியே வீரமணி கண்டனே
ஐயப்போ சாமியே சாமிக்கே சாமி
ஐயப்போ கற்பூர தீபம் கற்பூர தீபம் சாமி தந்தன தோம் தோம்
சுவாமியே
சாமியே
ஐயப்பா. சாமியே இல்லாடி வீரனே
சுவாமியே ஓம் சாமியே சாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா எங்களப்பா ஏழையப்பா
வில்லாதி வீரனே வில்லாதி வீரனே ஐயப்போ
வீரமணி கண்டனே சாமியே சாமியே ஐயப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சாமியே ஐயப்போ யார காண யார காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் சாமா குருவின் குருவே குருவாயூரப்பா சாமியே ஐயப்போ கள்ள முள்ளம் நல்ல முள்ளம் காலுக்கு மெத்தை வந்தோமப்பா வாரோமப்பா எங்களப்பா ஐயப்பா அப்பா வந்தோமப்பா
ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் எப்போ கிட்டும்?
சாமியே
வரோமப்பா
சாமியே சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே பள்ளிக்கட்டு திருமுடி ஐயப்போ பகவான் சரணம்.
சபரிமலைக்கு
ஐயப்போ சாமியே
வீரமணி
சாமியே
ஜடையப்பா கப்பாயப்பா குருவின் குருவே கப்பாயப்பா சாமியே
ஐயப்பா ஐயப்போ சாமியே ஐயப்பா
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வந்தோமப்பா வரோமப்பா எங்களப்பா ஏழையப்பா
சாமியே
சரணமையப்பா
சாமியே சாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு
சரணமையப்பா ஐயப்போ சாமியே சபரிமலை சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வரோமப்பா எங்களப்பா ஏழையப்பா கப்பாயப்பா குருவின் குருவே குருவாயூரப்பா சாமியே ஐயப்போ திருமுடிகட்டு திருமுடிகட்டு இப்போ போற மலைக்கு இப்போ போற மலைக்கு
சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே சாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்போ.
அப்படியே அப்படியே வா.
வேலையப்பா வேகந்த வாசா எங்க குருசாமி எங்க குருசாமி.
வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே வீரமணி கண்
மாலை போடல, அதனால.
சுவாமியே சரணமையப்பா கண்டனே சரணமையப்பா உத்திரத்தில் உதித்தவனே
ஐயப்பா ஐயப்போ சாமியே சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமியே ஐயப்போ சுவாமி சுவாமி ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா ஐயப்போ சுவாமியே.
ஐயப்போ சாமியே.
சுவாமியே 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 எங்கள் குல தெய்வமே.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ சாமியே அப்பா ஐயப்போ சாமியே ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ
வாரோமப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியே ஐயப்போ பெறணுங்க சுவாமியே ஐயப்போ அப்பா வந்தோமப்பா
ஐயப்பா ஐயப்ப சாமியே சாமியே சாமியே.
மண்டை தேட்டம் பரவாயில்ல, மண்டை தேட்டம், மண்டை ஒண்ணு இதாக. சாமி சரணம் ஐயப்பா. சொல்லுங்க சாமி.
சுவாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணமப்பா
இல்ல இல்ல இங்க ஓடு.
ஐயப்பா வேதாந்த வாசா சுவாமியே ஐயப்போ
ஏய், ரொம்ப சுத்த விடாதடா.
ஆ, மூணு சுத்து போதும்.
ஆ போ, வா, மூணு சுத்து போதா.
மூணு சுத்து தான் கணக்கு.
கண்டனே.
இடுப்புல தூக்கி துண்டை இடுப்புல கட்டு.
நம்ம மொத்தம்.
நெய் இருக்கா சதியில? ரெடி பண்ணுவா? வச்சிருக்கு, அடுப்புல வச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.